மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 பேர் கைது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மியன்மார் அகதிகள் தொடர்பில் வெளியாகிய அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான அஸ்வெஸ்ம கொடுப்பனவு வர்த்தமானி வெளியீடு. கடந்த 24 மணித்தியாலங்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் கீழ் 251 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு குறித்த 251 பேர் உள்ளடங்கலாக போக்குவரத்து விதிகளை மீறிய குற்றத்திற்காக மொத்தமாக 8747 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களால் சிறையில் அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சிறைச்சாலைகளில் அசாதாரண நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள கணக்காய்வு அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரையில் நீர்கொழும்பு சிறைச்சாலையில் உள்ள மொத்தம் 2225 கைதிகளில் 1442 பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது 65% ஆகும். அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வரையில் களுத்துறை சிறைச்சாலையில் உள்ள மொத்தம் 1275 கைதிகளில் 885 பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதுடன் அது 69% என தேசிய கணக்காய்வு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை சிறைச்சாலைகள் திணைக்களமானது 2023ஆம் ஆண்டில் ஊழியர் சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகளுக்கு மேலதிகமாக மேலதிக நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகளுக்காக மாத்திரம் 9,820 லட்சம் ரூபாயை செலவழித்துள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள கணக்காய்வு அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த தொகையானது 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 1060 லட்சம் ரூபாய் அதிகரிப்பு எனவும் கணக்காய்வு அறிக்கை கூறுகின்றது. மியன்மார் அகதிகளுக்கு போதுமான அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கு அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை அளிப்பதற்குமே முல்லைத்தீவு கோப்பாப்பிளவு விமானப்படை தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதிநிதிகள் அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். மியன்மார் அகதிகள் தொடர்பில் மேலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அகதிகள் என்ற மனிதாபிமானத்தோடு மட்டுமே இவர்களை கையாண்டு கொண்டிருக்கின்றோம். இங்கு வேறு எதனையும் நாங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை. எனவே இது தொடர்பாக யாரும் குழப்பமடையவோ கவலையடையவோ தேவையில்லை. தேசிய மற்றும் சர்வதேச ரீதியான சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப ஒருங்கிணைப்புடன் இவர்களை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம். அகதிகள் எவரும் உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடாது என்பதில் மிக கவனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இவர்கள் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சு, பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலகர்கள் அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, பாதுகாப்புத்துறை மற்றும் சுகாதாரத்துறை ஆகியன ஒன்றாக இணைந்து பணியாற்றிக் கொண்டு வருகின்றது. மேலும் மியன்மார் அகதிகள் விவகாரத்தை ஒரு சாரார் தங்களுடைய சுய அரசியலுக்காக அகதிகளை சரியாக பராமரிக்கவில்லை என்று கூறுகின்றனர் என்றார்.
2025ஆம் ஆண்டில் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய மாதாந்த தொகைகளை அறிவிக்கும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டின் 24ஆம் இலக்க நலன்புரி சட்டத்திற்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் 2025 ஜனவரி மாதம் முதல் 2026 ஜூன் மாதம் வரை மாதாந்திர கொடுப்பனவு 17,500 ரூபாவாகும். வறியவர்கள் 2025 ஜனவரி முதல் 2026 ஜூன் வரை மாதாந்த கொடுப்பனவு 10,000 ரூபாவாகும். ஆபத்திற்குட்பட்டவர்கள் 2025 ஜனவரி முதல் 2025 டிசம்பர் வரை மாதாந்திர கொடுப்பனவு 5,500 ரூபாவாகும். நிலையற்றவர்கள் 2025 ஜனவரி முதல் 2025 மார்ச் வரை மாதாந்திர கொடுப்பனவு 5,000 ரூபாவாகும். புதிய வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் 2024 மே மாதம் 17ஆம் தேதி அன்று முதன் முதலில் வழங்கப்பட்ட முந்தைய அஸ்வெசும நலத்திட்டம் உதவி திட்டம் இப்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனினும் பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள பயனாளிகளுக்கு முந்தைய திட்டத்தின் கீழ் பணம் செலுத்துதல் 2024 டிசம்பர் 31ஆம் தேதி வரை தொடரும். மேலதிகமாக திட்டத்திற்கு இன்னும் தேர்ந்தெடுக்கப்படாத விண்ணப்பதாரர்கள் தங்களின் தகுதி உறுதி செய்யப்பட்டவுடன் பணம் செலுத்தும் உரிமையை பெறுவார்கள். இதில் ஏற்கனவே மேல்முறையீடு செய்தவர்களும் அடங்குவர். நலன்புரி பலன்களுக்கான அவர்களின் தகுதிகளை தீர்மானிப்பதற்கான விசாரணைகள் இன்னும் நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கசகஸ்தான் நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கிய அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. விமானத்தில் 67 பயணிகள், 5 ஊழியர்கள் இருந்த நிலையில் அவர்களின் கதி என்ன என்பது தெரியவில்லை. அஜர்பைஜான் நாட்டின் தலைநகர் பாகுவில் இருந்து இன்று அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ரஷ்யாவின் குரோஷி நகருக்கு புறப்பட்டுச் சென்றது. இந்த விமானத்தில் 67 பயணிகள், 5 ஊழியர்கள் என்று மொத்தம் 72 பேர் பயணித்தனர். இந்த விமானம் கசகஸ்தான் நாட்டின் வான் பகுதியில் பறந்து கொண்டிருந்தது. அப்போது விமானத்தில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விமானத்தை அவசரமாக தரையிறக்க முடிவு செய்யப்பட்டது. கசகஸ்தான் நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறங்கியது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. தரையில் மோதிய வேகத்தில் விமானம் தீப்பற்றி எரிந்தது. விமானத்தில் பயணித்த 72 பேரின் கதி என்ன என்பது உடனடியாக தெரியவில்லை. மீட்பு பணி தொடங்கி நடைபெற்று வருகின்றது.